இது இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு தமிழ் தேசியவாதிகளாக அப்படியே வந்து வெளியில் வருவாங்க. கொஞ்ச நாட்கள்லேயே திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா கத்தியை கீழே போட்டுட்டு சீமானை பற்றி குறை சொல்லிக்கொண்டும் நாம் தமிழர் கட்சியை குறை சொல்லிக்கொண்டும் வெளியேறுவார்கள். இப்படி ஒரு காட்சி வந்து தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்து நாம் இருக்கிறத பார்க்கிறோம். rajavelnagarajanுக்கு ஒரு வாய்ப்பை வந்து seeman அவர்கள் கொடுத்தார். யார் தம்மை வளர்த்தி விட்டார்களோ, யார் தமக்கு வந்து நேர்காணல் கொடுத்து இந்த ஒட்டுமொத்த யூடியூப் உலகத்திற்கும் தம்மை ஒரு யூடியூபராக ஒரு நெறியாளராக அடையாளம் காட்டினார்களோ அவர்கள் தான் நாம் தமிழர் கட்சியும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களும். அவர்களையே வந்து குறை சொல்வதாக அவர்களை மட்டம் தட்டி ஒட்டுமொத்தமாக அவருடைய டிஃபேம், அவருடைய பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் விளைவிக்கக்கூடிய செயலில் வந்து தொடர்ந்து rajavelnagarajan ஈடுபட தொடங்கிட்டார். அந்த செந்தில் அவர் வந்து நியூஸ் 18 தொலைக்காட்சியில் ஒரு நெறியாளராக இருந்தார். senthilvel வந்து என்ன பண்ணார்னா யூடியூப்ல வந்து ஒரு அழுது கண்ணீர் விட்டு ஒரு ஒப்பாரி வச்சார். ஐயோ ஐயோ இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் தம்பி தங்கைகளெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு தமிழர் ஊடகரை வந்து இப்படியெல்லாம் பண்ணுறாங்களே, இது பார்ப்பனிய பிராமணிய சதி, இது வந்து திராவிட சதி அப்படிலாம் நினச்சிட்டு பூரா அவர் ஒரே இரவுல பல லட்சக்கணக்கான சந்தாதாரர்களை கொடுத்துட்டாங்க. நாம் தமிழர் கட்சி மீது அவதூறு பரப்புவது, seeman அவர்களை பற்றி அவதூறாக பேசுவது, அவருக்கு வந்து டிஃபேம் பண்ணுவது, அவருடைய புகழுக்கும் பெயருக்கும் களங்கம் விளைவிப்பது, அந்த தம்பி தங்கைகளை எல்லாம் வந்து குழப்புவது என்கிற அந்த பணியை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு. iyankarthikeyan அப்படின்னு ஒரு தம்பி, அவரை அழைத்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடி விங்குக்கு பயிற்சி கொடுத்தாங்க. ஒரு கட்டத்துக்கு பிறகு வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி கண்கள், இரண்டு கண்கள் மீது மிளகாய் பொடி தூவுவது, seeman அவர்களை பற்றி டீஃபேம் பண்ணுவது, அவருடைய அவதூறு பரப்புவது, அவருடைய புகழுக்கும் அவருடைய பெயருக்கும் களங்கம் விளைவிப்பது என்கிற அந்த பணியை iyankarthikeyan தொடர்ந்து செஞ்சு தற்பொழுது முழுக்க முழுக்க திமுகவினுடைய அண்டால மிகப்பெரிய வந்து ஒரு எப்படி சொல்றது ஒரு வானாவாக மாறி இருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த iniyavalrajini அப்படின்னு ஒரு அம்மா, இவ என்ன பண்றான், கட்சியில சேர்ந்த அடுத்த நாளே சீமானுக்கு அட்வைஸ் பண்றான். seeman நீங்க இது ஆக்சுவலாக இப்படி பண்ணிடக்கூடாது seeman அப்படி பண்றான். ஏன்னா 14 வருஷமா கட்சி நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர், இத்தனை எதிர்ப்புகளுக்கு நடுவில் நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர், எந்த நிர்வாகியை தன்னோடு வைத்துக் கொள்ள வேண்டும், யாரை வெளியேற்ற வேண்டும், தன்னுடைய இலக்கு என்ன, அந்த இலக்கை நோக்கி வரக்கூடியவர்கள் அவர்களை மட்டும்தான் கூட்டிட்டு போக முடியும்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் தொடக்க காலத்தில் இருந்தவர்கள், திரு seeman அவர்களோடு இருந்தவர்கள், அதற்கு பிறகு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வெளியேறியவர்கள், கட்சி ஒழுங்கு நடவடிக்கை குழுவினால் வெளியேற்றப்பட்டவர்கள் அப்படின்னு சிலர் இருக்காங்க. இது இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு தமிழ் தேசியவாதிகளாக அப்படியே வந்து வெளியில் வருவாங்க. கொஞ்ச நாட்கள்லேயே திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா கத்தியை கீழே போட்டுட்டு சீமானை பற்றி குறை சொல்லிக்கொண்டும் நாம் தமிழர் கட்சியை குறை சொல்லிக்கொண்டும் வெளியேறுவார்கள். இப்படி ஒரு காட்சி வந்து தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்து நாம் இருக்கிறத பார்க்கிறோம். சமூக ஊடகங்களில் வந்துட்டு தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் போல காட்டிப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோடு பயணிக்கிறோம், நாம் தமிழர் கட்சியோடு நாங்கள் வந்து அப்படியே வந்து ஒட்டி உறவாடுகிறோம்பாங்க. ஒரு குறிப்பிட்ட சில நாட்கள் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான காலகட்டங்கள், தேர்தலுக்கு முன்பாகவோ அல்லது தேர்தலுக்கு பின்பாகவோ நாம் தமிழர் கட்சி நல்லா வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன இருந்தாலும் seeman இப்படி பேசியிருக்க கூடாதுங்க, எனவே நான் அது கட்சிக்கு கொடுத்த ஆதரவை விலக்கிக் கொள்கிறேன் அப்படிம்பாங்க. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட நிறைய பேர் வந்து இருக்காங்க. குறிப்பாக ஊடகங்கள் எடுத்துக்குவோம். ஊடகங்கள் எடுத்துக்கிட்டால் அது குறிப்பாக இந்த யூடியூபர்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த rajavelnagarajan ஒரு தம்பி, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேடியோவில் வந்து வானொலியில் வந்து லவ் குரு அப்படின்னு சொல்லிட்டு இரவு வந்து அமர்ந்து கொண்டு எல்லா இளம் ஆண்களும் இளம் பெண்களையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயக்கத்தில் ஆழ்த்தி கொண்டிருந்த ஒருத்தர் அவர். அவர் தான் லவ் குருன்னு ஒரு நிகழ்ச்சி, காதலுக்காக தான் பெரிய நிகழ்ச்சி பண்ணுறேன்னு ஒன்று நடத்திட்டு இருந்தார். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் தொடங்கினார். அவர் வந்து உடனே வந்து திரு seeman அவர்களை நெருங்கி seeman அவருடைய நேர்காணல்களை எடுத்து கிட்டத்தட்ட 6-7 எபிசோடாக போட்டார் அவர். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பேசு தமிழா பேசு அப்படின்னு பேர் வேறு வச்சுக்கிட்டார். ஸோ ஒரு பெரிய தமிழ் தேசியவாதி போல அப்படின்னு rajavelnagarajanுக்கு ஒரு வாய்ப்பை வந்து seeman அவர்கள் கொடுத்தார். அதன் பிறகு கொஞ்ச நாளில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு நேராக அண்ணாமலையாரே அரோகரா அப்படின்ட்டு அவர் காலில் விழுந்து தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சங்கியாக மாறி நிற்கிறார் rajavelnagarajan. சரி, அது அவருடைய விருப்பம், அது யாருக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுத்துகிட்டு போறாருன்னு விருப்பம். ஆனால் மாறாக யார் தம்மை வளர்த்தி விட்டார்களோ, யார் தமக்கு வந்து நேர்காணல் கொடுத்து இந்த ஒட்டுமொத்த யூடியூப் உலகத்திற்கும் தம்மை ஒரு யூடியூபராக ஒரு நெறியாளராக அடையாளம் காட்டினார்களோ அவர்கள் தான் நாம் தமிழர் கட்சியும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களும். அவர்களையே வந்து குறை சொல்வதாக அவர்களை மட்டம் தட்டி ஒட்டுமொத்தமாக அவருடைய டிஃபேம், அவருடைய பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் விளைவிக்கக்கூடிய செயலில் வந்து தொடர்ந்து rajavelnagarajan ஈடுபட தொடங்கிட்டார். இதே போல தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேல்வீச்சு, சொம்பு அண்டா செந்தில் அப்படின்னு அவரே தனக்கு தானே பட்டமெல்லாம் கொடுத்துக்கிறார் பார்த்தீங்களா. அந்த செந்தில் அவர் வந்து நியூஸ் 18 தொலைக்காட்சியில் ஒரு நெறியாளராக இருந்தார். அவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, அப்போ வந்து இந்த மாரிதாஸ் என்பவர் வெளியிட்ட காணொலிக்கு பிறகு நியூஸ் 18 நிர்வாகம் குணசேகரன், ஜீவசகாப்தன், அதே போல் இந்த senthilvel உள்ளிட்டவர்கள் எல்லாம் அவர்கள் வெளியேற்றுகிறது அல்லது வெளியேற்றும் நிலை ஏற்படுகிறது. இதில் குணசேகரன் உடனே போய் சன் டிவியில் சேர்ந்துட்டார். சரிங்களா? பொதுவாக சன் டிவியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அங்கே ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் அப்படிங்கிறது 2 மாதம் ஆகும். ஆனால் என்ன அதிசயம்னு தெரியல, உடனே போய் அவருக்கு அங்கே தலைமை பொறுப்பு கொடுக்கப்பட்டதுன்னு பார்க்கிறோம். ஜீவசகாப்தன் அவருக்கு வந்து அவருக்கு வேறு இடத்துல பெரிய வேலை கிடைக்கல, அதனால் அவர் வந்து யூடியூப்லேயே வந்து தன்னை தொடர்ந்து ஈடுபடுத்தி கொண்டார். senthilvel வந்து என்ன பண்ணார்னா, யூடியூப்ல வந்து ஒரு அழுது கண்ணீர் விட்டு ஒரு ஒப்பாரி வச்சார், ஐயோ ஐயோ இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் தம்பி தங்கைகளெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு தமிழர் ஊடகரை வந்து இப்படியெல்லாம் பண்ணுறாங்களே, இது பார்ப்பனிய பிராமணிய சதி, இது வந்து திராவிட சதி அப்படிலாம் நினச்சிட்டு பூரா அவர் ஒரே இரவில் பல லட்சக்கணக்கான சந்தாதாரர்களை கொடுத்துட்டாங்க. அவர் உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு பிறகு கொஞ்ச நாளில் அப்படியே திமுக பக்கம் போய் நான் சொம்பு இல்லப்பா அண்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அமர்ந்து கொண்டு நாம் தமிழர் கட்சி மீது அவதூறு பரப்புவது, seeman அவர்களை பற்றி அவதூறாக பேசுவது, அவருக்கு வந்து டிஃபேம் பண்ணுவது, அவருடைய புகழுக்கும் பெயருக்கும் களங்கம் விளைவிப்பது, அந்த தம்பி தங்கைகளை எல்லாம் வந்து குழப்புவது என்கிற அந்த பணியை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கார். இப்படி நாம் தமிழர் கட்சியால் வளர்த்து விடப்பட்டவர்களே நாம் தமிழர் கட்சியின் இரண்டு கண்களையும் குத்துகிற ஒரு நிலை வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கிறத பார்க்கலாம். இந்த iyankarthikeyan அப்படின்னு ஒரு தம்பி, அவர் FX16 தான் முதன் முதலாக அங்கே அந்த ஆலோசகராக இருந்தபோது அப்போ வந்து தொலைக்காட்சி கேமராவில் வந்து முதன் முதலாக முகம் காட்டியது அந்த FX16 அப்படிங்கிற யூடியூப் சேனலில் தான். அதன் பிறகு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை அழைத்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடி விங்குக்கு பயிற்சி கொடுத்தாங்க. அப்போ எனக்கெல்லாம் ஒரு வருத்தம் இருந்தது. ஏன்னா இத்தனை ஆண்டு காலம் பத்திரிகை துறையில் இருக்கோம், நம்ம எல்லாம் நாம் தமிழர் கட்சி பயன்படுத்திக்க மாட்டேங்குது, ஏகலைவன் இருக்காரு, கார்ட்டூனிஸ்ட் பாலா போன்றவங்களா இருக்காங்க, இவர்களெல்லாம் பயன்படுத்திக் கொள்ளாமல் iyankarthikeyan கூப்பிட்டு பயிற்சி கொடுக்க வைக்கிறாங்களே அப்படின்னு எங்களுக்கெல்லாம் அப்போ வருத்தம் இருந்துச்சு. அப்புறம் iyankarthikeyan பயிற்சி கொடுத்தாங்க. அவர் ஏதோ வந்து பெரிய உரையெல்லாம் மாற்றி அதெல்லாம் அவருடைய பக்கத்தில் போட்டார். நாம் தமிழர் கட்சி ஐடி விங்குக்கே நான் தான் பயிற்சி கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி அவரெல்லாம் சொன்னார். ஒரு கட்டத்துக்கு பிறகு வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி கண்கள் இரண்டு கண்கள் மீது மிளகாய் பொடி தூவுவது, seeman அவர்களை பற்றி டீஃபேம் பண்ணுவது, அவருடைய அவதூறு பரப்புவது, அவருடைய புகழுக்கும் அவருடைய பெயருக்கும் களங்கம் விளைவிப்பது என்கிற அந்த பணியை iyankarthikeyan தொடர்ந்து செஞ்சு தற்பொழுது முழுக்க முழுக்க திமுகவினுடைய அண்டால மிகப்பெரிய வந்து ஒரு எப்படி சொல்றது ஒரு வானாவாக மாறி இருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொருவருமே நாம் தமிழர் கட்சியை பயன்படுத்தி கொண்டு நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகளுடைய அந்த அவருடைய அந்த இரக்க மனதை பயன்படுத்தி கொண்டு தமிழ் தேசியத்தின் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அளவிலா பற்றுதலையும் அளவிலா அன்பையும் பயன்படுத்தி கொண்டு அவர்கள் முதுகில் ஏறி பச்சை குதிரை ஏறி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு வந்து பார்க்கிறோம். அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுறாங்கன்னா நாம் தமிழர் கட்சியை வந்து நம்ம வந்து அவர்களுக்கு ஆதரவாக பேசினாலோ அல்லது அவர்களுக்கு ஆதரவாக பேசுவது போல நடித்தாலும் நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கையெல்லாம் நம்மளை உயர்த்தி விட்டுறாங்கப்பா, அதற்கு பிறகு அப்புறம் நம்ம வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து எதிர்ப்போம், இல்லை வேற ஒன்றாவது யார் நல்லா பணம் கொடுக்குறாங்களோ அந்த பக்கம் போய் நின்றுட்டு நாம் தமிழர் கட்சியை நம்ம வந்து புழுதி வாரி தூற்றுவோம் அப்படிங்கிற கொள்கையாகவே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது. இதில் கடந்த காலங்களில் நாம் தமிழர் கட்சி இதில் நிறைய ஏமாந்திருக்கிறார்கள், தம்பி தங்கைகள் ஏமாந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இப்போது எம்மை போன்ற பத்திரிகை ஊடகவியலாளர்கள் 27 ஆண்டுகளாக கிட்டத்தட்ட முழுமையாக பத்திரிகை ஊடகத்தில் இருக்கிறோம். எமது தந்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகை ஊடகத்தில் இருந்தவர். காமராசர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அவர் செய்தி சேகரிச்சிருக்கார். ஈவே பெரியார், ஈவே ராமசாமி அவர்களுடைய கூட்டங்களுக்கு சென்று செய்தி சேகரிச்சிருக்காரு. அறிஞர் அண்ணா அவர்கள் கூட்டங்களுக்கு போய் செய்தி சேகரிச்சிருக்கார். கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் வெள்ளக்கோவில் பகுதியில் பேசிய உரையை வந்து அவர் வேண்டுகோளுக்கு இணங்க இவர் வந்து எழுதி, அப்போ குறிப்பெடுக்கிறதுக்கு அன்னைக்கு கலைஞர் கருணாநிதியோட ஆட்கள் இல்லை, அதனால் நீ வந்து உள்ளூர் செய்தியாளர் தான்ப்பா, எனக்கு கொஞ்சம் குறிப்பெடுத்து எழுதி அனுப்பு அப்படின்னு கலைஞர் கருணாநிதி சொல்கிறாரு. அவருடைய உரையை எங்கள் அப்பா வந்து எழுதி அவர் வந்து அப்படியே ஒரு சொல் மாறாமல் எழுதி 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 அனுப்புகிறாரு. அதை முரசொலியில் தொடர்ந்து 3 நாட்கள் என்னமோ அது வந்து அப்பொழுது வந்து அவர் வெளியிட்டார் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அதில் வந்து மிக துல்லியமாக நீ வந்து என்னுடைய குறிப்பெடுத்து எழுதி அனுப்பிச்சிருக்கப்பா, உனக்கு பாராட்டுகள் நன்றிகள்ட்டு அப்போ கலைஞர் கருணாநிதி அவர்கள் கடிதம் எழுதியிருந்தார் எங்கள் அப்பாவுக்கு. ஸோ அது இல்லாமல் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து சீபா ஆதித்தனார் அவர்களால் பாராட்ட பெற்றவர். அவர் குறிப்பாக நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் இயக்கத்தில் வந்து எங்கள் அப்பா அப்போ ரொம்ப ஈடுபாடாக இருந்தார். அப்போ அதிமுக திமுக மீதெல்லாம் அப்பாவுடைய உறவுகள் எல்லாமே திமுக தான், நிர்வாகிகளாகவே இருந்தவங்க. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு வந்து அதில் ஒரு ஈடுபாடு இல்லாமல் அவர் நாம் தமிழர் கட்சி இயக்கத்துக்கு வந்து சார்பாக அப்பவே நின்னாங்க. எனவே தொட்டு தொடரும் பட்டு பாரம்பரியம் போல எங்கள் தந்தை காலத்திலிருந்து நாம் தமிழர் இயக்கமும் தமிழ் தேசியம் என்பதும் எங்கள் ரத்தத்திலே ஊறி போன ஒன்றாக இருக்கிறது. எனவே எங்களுக்கு இந்த போல இந்த rajavelnagarajan போல, iyankarthikeyan போல, senthilvel போல இப்படியெல்லாம் வந்து பச்சோந்திகளாக சந்தர்ப்பவாதிகளாக இருப்பதற்கு வந்து உடன்பாடே கிடையாது. அப்படிலாம் இருந்தால் இன்றைக்கெல்லாம் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருந்திருக்கலாம். இந்நேரம் அமெரிக்கா போயிருக்கலாம், துபாய் போயிருக்கலாம், கட்சி காசில் அடுத்த கட்சி காசில் நான் பறந்து கொண்டே இருந்திருக்கலாம். அதெல்லாம் இல்லை. இன்றும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கி கொண்டு தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்னு வச்சுக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த iniyavalrajini அப்படின்னு ஒரு அம்மா, அந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன நீண்ட காலம் வந்து நாம் தமிழர் கட்சியில் பயணித்ததாக போல் அவங்க சொல்கிறாங்க. மேபி இருந்திருக்கலாம், உறுப்பினராகவோ அல்லது அவர் வந்து ஒரு ஆதரவாளராக இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க வந்து பார்த்தீங்கன்னா, காளியம்மாள் அவர்களை பற்றி திரு seeman அவர்கள் பேசியதாக ஒரு துண்டு காணொலி, துண்டு குரல் பதிவு வெளியானது. உடனே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, இப்படியெல்லாம் பேசுவாங்களா, இப்படியெல்லாம் பேசுவதால் இது வந்து ஒரு பெண்ணை பார்த்து பிசுறு என்று சொல்லலாமா, எனவே நான் இவற்றெல்லாம் வந்து இனிமேல் நாம் தமிழர் கட்சி கொடுக்கக்கூடிய ஆதரவை நான் விலக்கிக் கொள்கிறேன், நான் இனிமேல் அதை தொடர்ந்து அதை பற்றி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு அமைப்பையோ ஒரு தலைவரையோ ஒரு கட்சியை பின்பற்றுவதும், பிடிக்கலன்னா விலகி போகிறதுங்கிறது சாதாரண விஷயம். ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ் மாதிரி தான். ஃபேஸ்புக்கில் சிலருடைய பதிவுகள் நல்லா இருக்கும், நம்ம ஃபாலோ போட்டு வைப்போம். அவங்க ஏதாவது ஒரு வந்து பதிவுகள் சரியில்லைன்னா அன்ஃபாலோ பண்ணிட்டு போயிடுவோம். இது ஒரு சாதாரண விஷயம். யூடியூப் சேனலும் இதே போல தான். ஆனால் கட்சி என்பதை போல இப்படிப்பட்ட ஒரு ஆதரவாளர்கள், இப்படிப்பட்டவங்க வந்து ஜஸ்ட் லைக் பட்டனை தட்டுறது அல்லது அன்லைக் பட்டனை தட்டுறது, ஃபாலோ பட்டனை தட்டுறது அல்லது அன்ஃபாலோ பட்டனை தட்டுங்கிறது ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு, அது ஒரு பெரிய இல்லை. ஆனால் இவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, உடனே அந்த இனியவள் ரஜினிங்கிற அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, நாம் சொன்னதை போல இந்த rajavelnagarajan, senthilvel, iyankarthikeyan என்ன ஒரு ஆயுதங்களை கையில் எடுத்தாங்களோ அதே போல் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வெளியேறிய கையோடு உடனடியாக என்ன பண்ணுறாங்க, நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒழுங்கு நடவடிக்கை குழுவால் அவர்கள் கட்சிக்கு விரோதமாக செயல்பட்டவர்கள் என்பதால் விலக்கி வைக்கப்படுறாங்க. அவர்களெல்லாம் அழைத்து வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய மனக்குமுறல்களாக கொட்டுங்க என்று அவர் வந்து துக்கம், இந்த சர்ச்சுகளில் பாதிரியார்கள் வந்து பாவ மன்னிப்பு கேட்பாங்க வந்து பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த அம்மா வந்து ஒரு சர்ச்சு பாதிரியார் போல் பாவ மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க அந்த வெளியேற்றப்பட்டவங்க கிட்ட. இப்போது நம்முடைய கேள்வி என்னென்னா, இப்போ இவங்களுக்கு உருவாக்கக்கூடிய ஒரு இமேஜ் எப்படிப்பட்டதாக இருக்குது பாருங்க. எப்படி வந்து அந்த senthilvel, rajavelnagarajan, iyankarthikeyan போன்றவர்களை உருவாக்குறாங்களோ அதே ஒரு இமேஜை தான், குறிப்பாக rajivgandhi எப்படி உருவாக்குறாரோ அதே இமேஜை தான் இந்த iniyavalrajini போன்றவங்க உருவாக்குறாங்க. இவர்கள் வந்து அவர்களை போன்று வந்து ஹார்ட் கோர் அரசியல் பண்ணாட்டா கூட ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க டூ ஸ்மார்ட் அப்படிம்பாங்க, ரொம்ப ஸ்மார்ட்டாக பண்ணுறதுன்னு இருக்கு இல்லையா, அதுதான் இந்த iniyavalrajini போன்ற கேரக்டர்ஸ். இவங்க வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா கழுத்தை வந்து ரத்தம் வெளியே வராமல் வலிக்காமல் அறுக்கக்கூடியது அப்படிங்கிற செயலை செய்கிறாங்க. இவர்கள் ஏற்படுத்தக்கூடிய விளைவு தம்பி தங்கைகள்கிட்ட ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு இவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனால் இது போன்ற பல நிகழ்வுகளை பார்த்த உறுதியான நாம் தமிழர் கட்சியினுடைய seeman அவருடைய தம்பி தங்கைகள் மிக தெளிவாக உறுதியாக இருக்காங்க. எனவே அது இது போன்ற இதெல்லாம் சலனங்களை ஏற்படுத்தலாம். ஆனால் நாம் எதுக்காக இப்போ இந்த காணொலியை சொல்கிறோம், அவர்கள் உறுதியாக தானே இருக்காங்க, அப்படி நீங்கள் எதுக்கு வீடியோ போடுறீங்க அப்படின்னு கேள்வி கேட்கலாம். நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான சதிவலைகள் எப்படியெல்லாம் பின்னப்படுகின்றன என்பதை மக்கள், பொதுமக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம சொல்கிறோம். ஆட்சிக்கு இன்னும் வரல அவர்கள், இந்த திமுக காரங்க திராவிட இயக்கங்கள் சொல்வது போல கவுன்சிலராக கூட ஆகலை. ஆனால் 36 லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்காங்க. வாக்குகளுக்கு பணம் கொடுக்கல, சாராயம் கோழியும் குவார்ட்டரும் பிரியாணி எல்லாம் கொடுக்கல. அவங்க எந்த ஒரு இலவச கொலுசு கொடுக்கல, புடவை கொடுக்கல, வேட்டி கொடுக்கல, எதையுமே செய்யாமல் இவர்களுக்கென்று கட்சி நிதியோ பெரிய பேக்ரவுண்ட்லாம் கிடையாது. பெரிய தொழிலதிபர்கள்லாம் உதவக்கூடிய அளவிற்கு இன்னும் வந்து பெரிய அளவில் திமுகவுக்கு அதிமுகவுக்கு உதவுவதை போலவெல்லாம் பணம் சப்ளை செய்வதற்கெல்லாம் பெரிய கிடையாது. எல்லோருமே அவரவர்கள் பங்களிப்பில் போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு அரசியல் இயக்கம் தமிழருடைய பண்பாடு, கலை, தமிழருடைய இயற்கை வளங்கள் ஆகியவற்றெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்று குரல் கொடுக்குறாங்க, களத்தில் நின்று போராடுறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக குறிப்பாக அதானியை வந்து பாஜகவினுடைய பி டீம் என்று நாம் தமிழர் கட்சியை குறை சொல்கிற திமுக அதானியோடு கைகுலுக்கி கட்டி அணைக்கிறது. 42,000 கோடி ரூபாய்க்கு கைகுலுக்கி கட்டி அணைக்கிறது. அப்போ இப்போ என்ன சொல்கிறாங்க, திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது அதானி வந்து பண்டார பரதேசி பாஜகவினுடைய ஆள் என்று திட்டுவது, அவர்களே ஆட்சியில் போய் அமர்ந்து கொண்டவுடன் அதானியோடு கைகுலுக்கி ஒரு அரசு இப்படித்தான் நடந்து கொள்ள முடியும், அது இன்னொரு அரசுடைய செயல்பாட்டுகள் தமிழ்நாடு நலனுக்காக இப்படித்தான் பாடுபட வேண்டும் என்று பச்சோந்தியாக நடிப்பார்கள். இதெல்லாம் நடந்துட்டு தானே இருக்கு. இந்த பச்சோந்தி அரசியல் எல்லாம் வேண்டாம் அப்படின்னு வந்து வெளிப்படையாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கமாக, கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட நிலையில் ஒரு இளைய தலைமுறை 36 லட்சம் வாக்குகளோடு ஒரு பெரிய இளம் பெரும் படையணி ஒன்று முன்னேறி கொண்டிருக்கும் பொழுது அதற்கு நியாயமாக நேர்மையாக அதற்கு ஆதரவு தர வேண்டியது ஒவ்வொரு தமிழருடைய கடமை. ஒவ்வொரு தமிழருடைய கடமையில் ஒரு மனிதனுடைய கடமை, மானுடத்தின் கடமையாக தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அவர் இயற்கை வளங்களை போற்றி பாதுகாக்கணும்னு நினைக்கிறாங்க, அதற்காக பாடுபடுறாங்க. இயற்கை குறிப்பாக தமிழர்கள் உலகத்திலேயே முதன்மையாக இருக்கக்கூடிய தமிழர்களுடைய தொன்மங்கள், வரலாறுகள் ஆகியவற்றெல்லாம் பாதுகாக்க வேண்டும், வரலாற்றை மீட்டெடுக்க வேண்டும் பார்க்குறாங்க. வேலுநாச்சியார் என்கிறவருக்கு வந்து எத்தனை சிலை இருக்குது, ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஈவே ராமசாமிக்கு எத்தனை சிலை இருக்குது, இதெல்லாம் நான் ஒப்பிட்டு பார்க்க வேண்டாமா? செக்கிழுத்த செம்மல்னு சொல்கிறான். செக்கிழுத்த செம்மல்ல அவர் வந்து கப்பலோட்டிய தமிழன் அப்படின்னா அந்த வார்த்தையிலேயே திராவிடம் செய்யக்கூடிய சூழ்ச்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா செக்கிழுத்த செம்மல் அப்படிங்கிறது அது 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 பாராட்டு இல்லை, புகழ் கிடையாது. கப்பலோட்டிய தமிழன் என்பதுதான் புகழ். ஆக கப்பலோட்டிய தமிழனுக்கு என்ன வச்சிருக்காங்க? இந்த ஊர் ஊருக்கு பேருந்து நிலையத்தில் கலைஞர் கருணாநிதி பேருந்து நிலையம், ஈவே ராமசாமி பேருந்து நிலையம் இருக்குது. அவர்கள் மட்டும்தான் இந்த தமிழ் மண்ணுக்கு இத்தனாயிரம் ஆண்டு காலமாக பாடுபட்டார்களா? ஆக இப்படி எல்லாவற்றிலுமே தங்களை திணிக்கக்கூடியவர்கள் தங்களுடைய அடையாளத்தை, தங்களுடைய பெயர் பலகையை வைத்துக்கொண்டு வெளியே ஸ்டிக்கர் ஓட்டக்கூடிய பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட இயக்கங்கள், திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக மாற்று என்பதை விட அவற்றை இனி தேவையில்லை அவை என்கிற எண்ணத்திற்கு மக்கள் வந்துவிட்ட சூழ்நிலையில் ஒரு பேரெழுச்சியாக எழுந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் தேசிய இளையோர் படை, அதற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். அது seeman என்பதாக அல்ல, தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் பெ. மணியரசன் என்பதற்காக, தனி மனிதர்களுக்காக அல்ல. அவர்கள் என்ன கொள்கையை முன்னெடுத்து வருகிறார்கள், என்ன செயல்பாட்டை, கள செயல்பாட்டை வைத்திருக்கிறார்கள் என்கிற அந்த அடிப்படையில் தான் நம்ம பார்க்கணும். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறீங்கன்னா ஆதரவு தெரிவிங்க, பிடித்திருந்தால் ஆதரவு பிடிக்கலைன்னா அமைதியாக வாய்மூடி போயிடணும், அதுதான் சரி. அப்போ நீங்கள் வந்துட்டு வந்து வெளியில் போகும்போது என்னென்னா, ஒரு கூட்டத்தோடு வந்துட்டு இணைந்து போராடுவதை போல காட்டி ஒரு கட்டத்துக்கு மேலே பிரிந்து போய் மக்கள் மத்தியில் பாடுறா இப்படி தான் நாம் தமிழர் கட்சியிலே இருப்பாங்க போல், ஒருத்தரையா seeman வந்து இது மாதிரி இப்போ வெளியேற்றிக்கிட்டே இருக்காரு. இப்போ இந்த iniyavalrajini அப்படின்னு அந்த அம்மா ஒரு ஊடகம் வச்சுட்டு இருக்காங்க. இப்போ ஒரு காமன் மேன் வெளியே பார்க்குறது என்ன நினைப்பான், என்னப்பா seeman இந்த அம்மாவை கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரவணைச்சு கொண்டு போகாமல், கட்சிக்குள்ளே அரவணைச்சு கொண்டு போகாமல் இருக்காரு, இந்த அம்மாவெல்லாம் வெளியேற மாதிரி இப்படி பண்ணிட்டாரு என்கிற ஒரு டாக் உருவாகும் அப்படின்னு இவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. iniyavalrajini உள்ளிட்ட இப்படி வெளியில் போகிறவங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. எனவே அதற்கு ஒரு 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 சந்தர்ப்பம் கொடுத்து விட்டார்களோ நாம் தமிழர் கட்சி என்பதை போல ஒரு இமேஜ் உருவாகும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய சின்ன அபாயம். ஆனால் உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி என்பது இந்த rajivgandhi ஆகட்டும், அல்லது வந்து kalyanasundaram ஆகட்டும், வெற்றிக்குமரன் ஆகட்டும், இன்னும் வெளியேற்றப்பட்டவர்கள் வெளியேறியவர்கள் யாராக இருந்தாலும், iyankarthikeyan ஆகட்டும், அதே போல் rajavelnagarajan ஆகட்டும், senthilvel ஆகட்டும், iniyavalrajini ஆகட்டும், அல்லது இன்னும் வருங்காலத்தில் இப்படி வெளியேறக்கூடிய கருப்பாடுகள் யாராக இருந்தாலும் ஒன்றை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். தமிழ் தேசியம் என்பது ஏதோ வந்து கம்பெனி கிடையாது. ஒரு பார்ட்னர்ஷிப்னா 2 பேர் இருந்தால் போதும், ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனினா 7 பேர் இருந்தால் போதும், பப்ளிக் லிமிடெட் கம்பெனினா இத்தனை பேர் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் இருக்கணும். இதெல்லாம் கட்டமைச்சு லைசன்ஸ் வாங்கி கம்பெனி நடத்தி கல்லா கட்டுற வேலை கிடையாது தமிழ் தேசியம் என்பது. தமிழ் தேசியம் என்பது முழுக்க முழுக்க உணர்வு சார்ந்த ஒன்று, உயிர் சார்ந்த ஒன்று. மேதகு தலைவர் அவர்கள் இப்படிலாம் கம்பெனியை கட்டமைக்கல. அவர் இப்போ திமுக அதிமுக அப்படிங்கிறது ஒரு கம்பெனிகளாக மாறிடுச்சு. குறிப்பாக பிராமணர்கள் அல்லாதவர்களுக்கான இயக்கமாக நீதி கட்சி என்கிற தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் உருவான போது ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு அது ஆதரவு தெரிவித்ததற்கு காரணம் இந்த பிராமணிய மேலாதிக்கத்தை முழுவதுமாக அகற்றிவிட்டு அனைவருக்கும் சமமான, பிராமணர்கள் அல்லாத அனைவருக்கும் சமமான, பிராமணர்களுக்குமான எல்லாருக்கும் சமமான ஒரு தன்மையை உருவாக்கணுங்கிற அந்த நல்ல எண்ணத்துல தான் தமிழர்கள் வந்து திராவிடத்துக்கு ஆதரவு தெரிவித்தாங்களே தவிர பிராமணர்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்கிற அந்த நோக்கம் அப்பொழுது இல்லை. ஆனால் அப்படி பிராமணர்கள் நடந்து கொண்டால் அது அவருடைய தவறே தவிர ஒரு சமநிலை சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் தமிழர்களுடைய எண்ணமாக இருந்தது. அதனால ஆதரிச்சாங்க. ஆனால் பிற்காலத்தில் திராவிட சாயம் பூசி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புலிக்குட்டிகள்லாம் ஒரு இருக்குது, ஒரு இடத்துல இருக்குது. ஆனால் ஒரு ஆடு வந்து அதை ஆட்சி செய்ய விரும்புகிறது. அப்போது புலிக்குட்டிகளிடம் போய் ஆடு ஆட்சி செஞ்சால் நாளைக்கு புலி வளர்ந்ததுன்னா நம்மளை அடித்து கொன்றுண்டா என்று ஆடு பயப்படுகிறது. எனவே ஆடு என்ன செய்யுது, எல்லா புலிக்குட்டிகளுக்கும் ஆட்டினுடைய சாயத்தை பூசி ஆட்டினுடைய உருவத்தை வரைந்து விடுகிறது. அப்போ புலி வந்து ஒவ்வொரு புலிக்குட்டியும் வளர வளர கண்ணாடியில் பார்க்கும்பொழுது தன்னை ஆடு என்று நினைத்து கொண்டு அது வளர்கிறது. அதனால் அந்த ஆட்டை வந்து அது வந்து உண்ணாமல் இருக்கிறது. ஆடு தொடர்ந்து புலிகளை அடக்கி ஆண்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இதுதான் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. ஆக இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள் தங்களுடைய 1956க்கு பிறகு மொழிவழி தேசிய இனங்கள் பிரிக்கப்பட்டதுக்கு பிறகு தமிழ்நாடு தமிழர்களுக்கான நாடுன்னே இந்திய அரசியலமைப்பு சட்டமே கொடுத்துருச்சு. அப்போ தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆள வேண்டும் என்பது மிக அடிப்படையான ஒன்று. அதைத்தான் நாம் தமிழர் கட்சி சொல்கிறது. இப்படிப்பட்ட ஒரு தமிழ் தேசியம் வந்து மேதகு தலைவர் அவர்கள் உருவாக்கிய காலத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ கம்பெனி போலவெல்லாம் இல்லை. ஒவ்வொருவரும் அவருடைய கடமையாக இந்த தமிழ் தேசியத்திற்கு இறங்கி செய்ய வேண்டும். மேதகு தலைவர் அவர்களிடம் நேர்காணலில் கேட்கிறார், ஜெகத் கஸ்பர் கேட்கிறார் அவர், இப்படி வந்து உங்களை எல்லாம் கடவுள் போல ஒவ்வொரு வீட்டிலும் உங்கள் புகைப்படங்களை வைத்திருக்கிறார்களே, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு கேட்டபோது மேதகு தலைவர் தெளிவாக சொன்னார், இதை நான் வந்து உண்மையிலேயே நான் வந்து கண்டிக்கிறேன்னு சொன்னார். காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, என் மீது எல்லா பொறுப்புகளையும் சுமத்திவிட்டு என்னை கடவுளாக்கிவிட்டு அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டு போய்விடலாம் என்று நினைக்கிறார்கள். இது தவறானது அப்படின்றார். ஆக தமிழ் தேசியம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றை தலைமை மீது, யாராவது தெருவில் வந்து போராடக்கூடிய ஒருவர் மீது முழு பொறுப்பையும் சுமத்திவிட்டு, அதே போல அவர் அந்த முழு குற்றச்சாட்டையும் அவர்கள் மீதே சுமத்திவிட்டு நம்ம வந்து நாலு செவத்துக்குள்ள உட்கார்ந்து கருத்து கந்தசாமிகளாக மட்டும் வலம் வந்து விடக்கூடியது தமிழ் தேசியம் அல்ல. ஒருவர் முன்னின்று seeman அப்படிங்கிற தெருவில் வந்து நின்றுட்டார். அப்போ ஒவ்வொருவரும் அவரவர் வந்து தன்னெழுச்சியாக கடமையாக நின்று, அது தன்னுடைய சொந்த கடமை என்பதாக நின்று சீமானோடு உடன் நின்றால் மட்டும்தான் அதற்கு தமிழ் தேசியமே தவிர, சீமானுக்கு அட்வைஸ் பண்ணுறது, சீமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்கிறது, இதுக்கு தான் உங்களுக்கு வந்து நீங்கள் தமிழ் தேசியம் என்று நினைத்து கொண்டால் நீங்கள் தமிழ் தேசியர்களே அல்ல. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபா ஒருத்தன் பிச்சை கேட்குறானுங்க, அவன் வந்து இதற்கு மேல் வாழ்க்கையில் வந்து அவனால் எதுவும் உழைக்க முடியாது, இல்லை வேறு ஏதோ ஒரு சிக்கல், இதற்கு மேல் ஒன்றுமே இல்லைன்னா தன்னோட சுயமரியாதை விட்டு விட்டு ஒரு 10 ரூபா சாப்பிட்ற கொடுன்னு கேட்குறான். நம்மால் என்ன தெரியுங்களா பண்ணுவான், கூப்பிட்டு வச்சு அட்வைஸ் பண்ணுவான், இவ்வளோ உடம்பு நல்லா தானே இருக்குது, நீ ஏன் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிற, நீ எல்லாம் வந்து சமுதாயத்துக்கு கேடுப்பா அப்படின்னு இவன் அட்வைஸ் பண்ணுவான். டேய் 10 ரூபா காசு இருந்தால் போடு, இல்லைன்னா வாயை மூடிட்டு போ. அவன் தன் சுயமரியாதையை விட்டு தன்மானத்தை விட்டு ஒருத்தர் வந்து இதுக்கு மேலே வாழ்றக்கே வழி இல்லை, ஒரு 10 ரூபா கொடுன்னு உதவி கேட்கும்போது இருந்தால் கொடு, அல்லது கொடுக்க மனம் இருந்தால் கொடு, இல்லை வாயை மூடிட்டு போ. அவனுக்கே அட்வைஸ் பண்ணுற. இப்போ செய்யறதெல்லாம் அதான். தமிழ் தேசியத்திற்காக முன்னின்று மணியரசன் அவர்களும் திரு seeman அவர்களும் களத்தில் இறங்கி பலவிதமான வழக்குகளை எதிர்கொண்டு அவர்கள் வந்து போராடி கொண்டிருக்காங்க. அப்போ நீ வந்து முடிஞ்சா போய் ஆதரவு கொடு, இல்லை வாயை மூடிட்டு போ. இவன் என்ன பண்றான், கட்சியில சேர்ந்த அடுத்த நாளே சீமானுக்கு அட்வைஸ் பண்றான். seeman நீங்க இது ஆக்சுவலாக இப்படி பண்ணிடக்கூடாது seeman அப்படி பண்றான். ஏன்னா 14 வருஷமா கட்சி நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர், இத்தனை எதிர்ப்புகளை நடுவில் நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர், எந்த நிர்வாகியை தன்னோடு வைத்துக் கொள்ள வேண்டும், யாரை வெளியேற்ற வேண்டும், தன்னுடைய இலக்கு என்ன, அந்த இலக்கை நோக்கி வரக்கூடியவர்கள் அவர்களை மட்டும்தான் கூட்டிட்டு போக முடியும். இப்போ கன்னியாகுமரியிலிருந்து பாத யாத்திரை போய் எவரெஸ்ட் சிகரத்தை அடையணுங்க, இது வந்து சீமானோட இலக்கு, சரிங்களா? அப்போ இதற்கு யாரெல்லாம் கூட வராங்களோ அவங்க தான் வரணும். ஒருத்தர் வந்து வீட்டை விட்டே வெளியில் வர மாட்டான், ஐயோ வெளியில் குளிர் அடிக்குது, காலில் வந்து செருப்பு இல்லாமல் நடக்க முடியாதுன்னு சொல்கிறவன் எப்படி வேலைக்காவான்? இன்னொருத்தர் நோ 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 நான் டயட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவன் என்ன ஆவான்? இருங்க சுகர் மாத்திரை போட்டு வரேன்னு சொல்கிறவன் என்ன பண்ண முடியும்? ஆக அவன் கன்னியாகுமரி விட்டு தாண்டதுக்கே வந்து எத்தனை பேருக்கு அதில் அந்த கூட்டத்தில் கழண்டு போகிறாங்கன்னு தெரியாது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு வடக்கு நோக்கி நகர நகர, அந்த சிகரத்தை நோக்கி நகர நகர எத்தனை பேர் உடன் வருவார்கள், எத்தனை பேர் தன்னுடைய பயணத்திற்கே வந்து இடையூறாக இருந்து விடுவார்கள். அவர்களையெல்லாம் விலக்கி வைக்க வேண்டியது, அவர்களையெல்லாம் தள்ளி வைக்க வேண்டியது ஒரு தலைமையினுடைய பொறுப்பு. இறுதியாக சிகரத்தை தாம் அடையும் வரை தம்மோடு பயணம் செய்யக்கூடியவர்கள் மட்டும்தான் நிரந்தரமானவர்களை தவிர மீதம் யார் என்ன வாய் முணுமுணுத்தாலும், என்ன குறை சொன்னாலும், என்ன புரணி பேசினாலும் அவர்கள் தகுதியற்றவர்கள். தமிழ் தேசியம் என்பது இதுதான். ஒரே ஒரு எடுத்துக்காட்டை மட்டும் நான் சொல்லிடுறேன். இயக்கம் செயல்பட்டு கொண்டிருந்த போது ஒரு குறிப்பிட்ட துரோகி ஒருவரை வந்து அவர்கள் வந்து அவருக்கு மரண தண்டனை விதித்து விடுகிறார்கள் இயக்கத்தில். அப்போ வந்து அந்த பொறுப்பு வந்து ஒரு துப்பாக்கி வீரருக்கு அளிக்கப்படுகிறது. அந்த துப்பாக்கி வீரர் அந்த குறிப்பிட்ட துரோகி இருந்த இல்லத்திற்கு அருகில் உள்ள ஒரு இல்லத்தில், ஒரு பாழடைந்த இல்லத்தில் மேலே போய் பதுங்கி இருக்கார். பதுங்கி இருந்து சமயம் வரும்போது அந்த துரோகி வெளியில் வரும்போது அவரை சுட வேண்டும். இதுதான் அவருக்கு அசைன்மெண்ட். அது ஒரு சின்ன அறை. ஒரு 2-3 நாட்கள், 4-5 நாட்களாக விட்டது. அந்த அவருடைய ரேஞ்சுக்குள்ளே அந்த ஆள் வரவே இல்லை. அந்த நீச்சல் குளத்திற்கு வரணும், அவர் வரவே இல்லை. இருந்தாலும் அங்கேயே அமர்ந்திருக்கிறான். அமர்ந்தது குறிப்பிட்ட நாளில் அவரை வந்து நெற்றி பொட்டிலே அடித்து, அது ரொம்ப தொலைதூரத்திலிருந்து ஸ்னைப்பர் போல் நெற்றி பொட்டிலே அடித்து அவரை கொன்று விட்டு இந்த துப்பாக்கி வீரர் வந்து அந்த இடத்தை காலி செஞ்சுட்டு போயிடுறார். அதற்கு பிறகு காவல்துறை அந்த இடத்துல போய் சோதித்து பார்க்கும்போது அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன அறை. அந்த சின்ன அறைக்குள்ளே வந்து அங்கேயே வந்து 5 நாட்கள் இரவில் படுத்து உறங்கி அங்கேயே வந்து சாப்பாட்டு பிஸ்கட்டு, அதே போல் தண்ணீர் பாட்டில்லாம் வைக்கப்பட்டிருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய கழிவு இருக்கு இல்லைங்களா, மலம், அதையே வந்து பேப்பரில் சுற்றி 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 அங்கே வைத்திருந்திருக்கிறார் அவர். சிறுநீரும் அங்கே தான் கழிச்சிருக்கார். சிறுநீர் கழிப்பதும் அங்கே, மலம் தன்னுடைய பிளாஸ்டிக் பேப்பரில் சுற்றி அங்கே தான் வச்சிருக்காரு. உணவு பொட்டலம் இந்த பக்கம், கையில் துப்பாக்கியோடு 5 நாட்கள் காத்திருந்திருக்கார். ஆக ஒரு டெடிகேஷன், அர்ப்பணிப்பு. உணவையும் மலமையும் மலத்தையும் சிறுநீரையும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு 5 நாட்கள் அவன் தன் இலக்கில் காத்திருந்தான். இலக்கில் காத்திருந்து தலைமை சொன்னதை முடித்தவர்கள் தான் இயக்கத்தில் இருந்த போராளிகள். இப்படி பல எடுத்துக்காட்டுகள் சொல்லலாம். அர்ப்பணிப்பு உணர்வோடு அத்தனை வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய உயிரையே ஆயுதமாக்கிய, உடலையே ஆயுதமாக்கிய அத்தனை போராளிகள் வேலுநாச்சியாரோட குயிலு காலத்திலிருந்து பார்க்கிறோம். இப்படி அவரவர்கள் தன்னெழுச்சியாக எழுந்து வந்து அந்த பயணத்திலே, தமிழ் தேசிய பயணத்தில் இறுதி வரை சென்றால் மட்டும்தான், ஒருவேளை இறுதி பயணத்தின் போது தலைமையே ஒருவேளை மயங்கி உடல் முடியாமல் கூட மயங்கி விழுந்தாலும் அவரையும் இழுத்துக்கொண்டு சிகரத்தை நோக்கி செல்ல வேண்டிய தனிப்பட்ட கடமை ஒவ்வொரு தமிழருக்கும் உண்டு. அதுதான் தமிழ் தேசியமே தவிர மேலோட்டமாக வந்து கால் மேலே கால் போட்டு உட்கார்ந்துட்டு கருத்து கந்தசாமிகள் போல, கருத்து கண்ணாயிரங்கள் போல கருத்து சொல்லிவிட்டு அப்புறம் எந்த பக்கம் வந்து பசை இருக்கிறது அங்கே போய் ஒட்டிக்கொள்வதெல்லாம் தமிழ் தேசிய அரசியலுக்கு ஒவ்வாதது. அவர்கள் அனைவருமே தகுதியற்றவர்கள். எனவே வெளியேற்றப்படுபவர்கள், வெளியேறுபவர்கள், அல்லது 4 நாட்களில் வந்து சீமானுக்கு அட்வைஸ் பண்ணுறவங்க, 5வது நாளில் நாம் தமிழர் கட்சிக்கு அட்வைஸ் பண்ணுறவங்க, 6வது நாளில் ஒட்டுமொத்த அரசியலுக்குமே அட்வைஸ் பண்ணுறவர்கள் எல்லாம் அவர்கள் பாட்டில் அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்கட்டும். அது அவர்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் அளித்துக் கொண்டிருப்பது தமிழ் தேசியத்திற்கு சரியானதல்ல. எனவே இப்படிப்பட்ட தமிழ் தேசியத்தின் எதிரானவர்கள் இப்படிப்பட்ட பல சூழ்ச்சிகளையும் தந்திரங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டத்தான் இந்த காணொலி. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.